ஏழு எட்டு விதமான போதைப் பொருள் அங்கே கைப்பற்றப்பட்டது. கஞ்சா மட்டும் இல்லை, புரியுதுங்களா? கஞ்சாவும் குளிப்பான், ஆர்எக்ஸு ஷாஃப்ட்டு, பேப்பரு, ஏதோ சொல்லிக்கிறாங்க. இந்த பேப்பருன்றதெல்லாம் அந்த ஸ்டாம்ப்பு, இந்த மாதிரி இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்னு. அந்த கல்லூரியினுடைய ஸ்தாபகர் யார்? அவர் பெரிய ஆள், முன்னாள் எம்பி, இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கார், பெரிய செல்வந்தர். அவர் மீது கை கை வைங்கன்றேன், கைது பண்ணி உள்ளே போடுங்க, ஒரு கல்லூரி இழுத்து மூடுங்க.
ஆனா உள்ள இருக்கிற ஸ்டாஃப்ஸ்க்கு, மேலதிகாரிகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல இந்த மாதிரியான போதை புழக்கம் இருக்கு அப்படின்ட்டு.
அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி, தனியார் கல்லூரி மற்றும் தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகம் எப்படி இருக்கும்? இவனுக்கு என்ன செல்வந்தர்கள், அவ்வளோதான். இதை தவிர இவனுங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. நம்முடைய பிள்ளைகளை இவனுங்க வந்து இலவசமாக கல்வியை கற்றுக் கொடுக்குறது இல்லை, எதிர்பார்க்குறதோட அதிகமான காசை பெற்றுக்கிட்டு தான் கல்வியை கற்றுக் கொடுக்குறானுங்க. அப்படி இருக்கும்போது பேரண்ட்ஸுகளுக்கு டவுட் வரதான் செய்யும். ஒரு கஞ்சா அடித்தா வாசம் வந்துடும் தெரிஞ்சிடும், மது அருந்தோம்னா வாசம் வந்துடும் தெரிஞ்சிடும். இந்த போதைப் பொருட்களில் எதுவுமே வெளியே தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். டேப்லெட்டெல்லாம் போட்டோன்னா ஒன்றுமே தெரியாது. நீங்கள்லாம் கல்வி தந்தையா இல்லை போதை வந்து உருவாக்கக்கூடிய போதை தந்தைகளா? ஏற்கனவே நீங்கள்லாம் வந்து சாராய வியாபாரிகளாக இருந்தீங்க, நீ கல்வி தந்தையாக மாறி இருக்கீங்க. இன்றைக்காச்சும் கொஞ்சம் திருந்துங்கடா. திருந்தி அந்த மாணவர்களை நீங்கள் வாங்குகிற காசுக்காகச்சும் வந்து கல்வியை கற்றுக் கொடுங்க. காவல்துறை அந்த மாணவர்கள் இருபது பேரை கைது பண்ணதே தப்புன்ற நான்.
வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சமீபத்தில் போதை அப்படிங்கிறது தமிழகத்தில் ரொம்ப அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. அதுவும் மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில். சமீபத்தில் கூட ஒரு ரெய்டு போகிறாங்க. அண்ட் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வட்டாரம், அந்த பொத்தேரி இடத்துலையே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் போய் ரெய்டில் ஈடுபடுறாங்க. அதில் கஞ்சா மட்டும் இல்லாமல் மற்ற போதைப் பொருட்களும் வந்து பறிமுதல் செய்கிறாங்க. எப்படி மாணவர்கள் மத்தியில் இவ்வளோ போதை புழக்கம் அப்படிங்கிறது அதிகமாச்சு? அண்ட் ஆயிரக்கணக்கான போலீஸ் போய் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் தடவை நான் நினைக்கிறேன். உங்களுடைய அனுபவத்தில் எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க மாணவர்கள் இளைஞர்கள்னு சொன்னீங்க, அதை மாணவிகளை தவிர்த்துக்கிட்டீங்க நீங்கள். அது என்ன காரணம் தெரியல. ஆனால் மாணவிகள் மத்தியிலும் இன்றைக்கி போதைப் பொருள் வந்து அது பள்ளி கல்லூரிகள் ரெண்டுமே மாணவிகள் வந்து பார்த்திங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் மாணவிகள் வந்து இன்றைக்கி போதைக்கு அடிமையாக இருக்கிறதா புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதேமாரி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் இல்லையா மாணவர்கள் வந்து போதைக்கு அடிமையாக இருக்காங்க. இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சோதனை பண்ணாங்க. அவங்க திடீர்னு சோதனை பண்ணல, ஒரு ஒரு வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வருது. அதில் வந்து கஞ்சா அடிக்கிறதை பற்றி பாட்டு எல்லாமே ஓடுது. அந்த அந்த வீடியோ வச்சு தான் வந்து அந்த சோதனையை ஆரம்பிக்கிறாங்க. சோதனையை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அங்கே வந்து ஃபுல்லாக சோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு விதமான போதைப் பொருள் அங்கே கைப்பற்றப்படலை. ஒரு ஏழு எட்டு விதமான போதைப் பொருள் அங்கே கைப்பற்றப்பட்டது. கஞ்சா மட்டும் இல்லை, புரியுதுங்களா? கஞ்சாவும் குளிப்பான், ஏதோ ஆர்எக்ஸு ஷாஃப்ட்டு பெ பேப்பரு ஏதேதோ சொல்லிக்கிறாங்க. இந்த பேப்பருன்றதெல்லாம் அந்த ஸ்டாம்ப்பு, இந்த மாதிரி இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்னு, அப்புறம் வந்து ஒரு ஆறு ஏழு ரகமான விதவிதமான போதைப்பொருள் அங்கே கைப்பற்றப்பட்டிருக்கு. யார்கிட்ட? மாணவர்கள்கிட்ட இருந்த போதைப்பொருள். அந்த போதைப்பொருள் கைப்பற்றப்பட்ட போதைப்பொருள் எதுவுமே வந்து விற்பனை செய்வதற்காக வச்சிருந்ததில்லை. ஆனால் அந்த மாணவர்கள் பயன்படுத்துவதற்காக வச்சிருந்த போதைப்பொருள் தான் கைப்பற்றப்பட்டிருக்கு. கைப்பற்றப்பட்ட உடனே வந்து இருபத்தி ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு மாணவிகள், இருபது மாணவர்கள். அதில் வந்து ஒரு பத்து பேர், ஏழு எட்டு பேர் கிட்ட வந்து அந்த ஓன் பெயிலே விட்டுட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு மாணவிகள் உட்பட ஒரு அஞ்சு பேரை வந்து ஓன் பெயிலே விட்டுருக்காங்க. மற்றவங்களை வந்து ரிமாண்ட் பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க. இதுதான் வந்து தகவல் செய்தி. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இந்த மாணவர்களுக்கு வானத்திலேருந்து தேவதூதர்கள் வந்து கொட்டி நீங்கள் அடிங்கடா, போதைக்கு அடிமையாக இருங்கடான்னு சொல்லி யாரும் சொல்லியிருக்க மாட்டான். நிச்சயம் இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாஃபியா குரூப்பு இவங்களுக்கு விநியோகம் பண்ணியிருப்பாங்க. அப்போ காவல்துறையுடைய புலன் விசாரணையில் அந்த இதுவை எடுத்து அந்த மாணவர்களுக்கு எங்கே வாங்கினேன்னு சொன்னால் அவன் நிச்சயம் ஒரு ஆளை காட்ட போகிறான். அந்த ஆளை பிடிச்சி ஓதிச்சுன்னா இன்னொரு ஆளை காட்ட போகிறான். அப்போது இதுக்கு முழு மூல காரணம் யார் அப்படின்றத கண்டுபிடிக்காமல் இவங்க அவசர அவசரமாக அந்த இருபது பேரை கைது பண்ணிட்டா பள்ளி கல்லூரிகளில், தனியார் பள்ளி கல்லூரிகளில் வந்து இனி போதைப் பொருளை விற்பனை ஆகாதா, இல்லை விநியோகமே செய்ய மாட்டாங்களா? செஞ்சுட்டு தானே இருப்பாங்க. புரியுதுங்களா?
புரியுது.
அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று அந்த கல்லூரியை இழுத்து மூடணும். அந்த கல்லூரியினுடைய ஸ்தாபகர் யார்? ஒரு பெரிய ஆள், முன்னாள் எம்பி, இப்போ பாஜக கூட்டணியில் இருக்கார், அல்லது மிகப்பெரிய ஒரு பெரிய செல்வந்தர், அவர் மீது கை கை வைங்கன்றேன், கைது பண்ணி உள்ளே போடுங்க, ஒரு கல்லூரி இழுத்து மூடுங்க. அப்போது இன்னொரு தனியார் பள்ளி கல்லூரிகளில் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஸ்பெஷலாக அதுக்குன்னு சில வாத்தியார்களை போட்டு இது போன்ற போதை வஸ்துக்கள் மாணவர் மத்திய புழக்கத்தில் இருக்கா இல்லையான்றது கண்காணிப்பாங்க. உங்களை நம்பி யார் கொடுக்குறா? எஸ்ஆர்எம்ல கல்லூரியில் படிக்கணும்னா சாதாரண மாணவ மாணவிகள் படிக்க முடியாது இல்லைங்களா? ஓரளவுக்கு செல்வந்தர்கள் தான் தங்களுடைய பெற்றோர் பிள்ளைகளை அங்கே படிக்கிறாங்க. ஏன் படிக்க வைக்கிறாங்க? தன்னுடைய பிள்ளைகள் கல்வித்தரம் நல்லா உயர்ந்து இருக்கணும், அப்போ தான் இந்த நாட்டுக்கும் உலகத்துக்கும் ஏதோ சாதிக்கணும்னு சொல்லி பெற்றோர்கள் அவன் எதை விற்றாச்சும் காசு எடுத்து வந்து கொட்டுறான். சார் கொட்டுறானா இல்லையா? கொட்டி உங்களை கட்டு உங்களை வந்து கல்வியை நல்ல தரமான கல்வியை வந்து பிள்ளைங்க கற்றுக்கணும் அப்படின்னு பெற்றோர்கள் இவ்வளோ செல்வத்தை கொட்டுறாங்க. நீங்கள் அந்த செல்வத்தை அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு போதையை வந்து எப்படி உபயோகிக்கணும், அது ஸ்டாம்ப்பு உபயோகிக்கணுமா, இன்ஜெக்ஷன் உபயோகிக்கணுமா, பங்கு உபயோகிக்கணுமா, அல்லது பெப்பர் உபயோ உபயோகிக்கணுமா, ஆர்எக்ஸ் உபயோகிக்கணுமா என்றதை கற்றுக் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு அவ்வளோ லட்சக்கணக்கான காசுகள் வந்து பெற்றோர்கள் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
அப்போ இதை என்ன பண்ணும் காவல்துறை? அந்த இந்த விஷயத்தில் அந்த மாணவர்களை கைது பண்ணது என்னை பொறுத்தவரையும் தவறுன்றேன்.
இல்ல, மாணவர்கள் சொன்ன தகவலின் அடிப்படையில இது யாரு சப்ளை பண்ணாங்க அப்படின்ட்டு ஒரு பிரபல ரவுடியை பிடிச்சிருக்காங்கல்ல.
நானும் சொல்கிறேன், பிரபல ரவுடியை பிடிச்சி நீங்கள் விட்டீங்கன்னா, நானும் சொல்கிறேன் அந்த கல்லூரியே இழுத்து மூடுங்கன்ற நான். அதனால் அங்கே படிக்கக்கூடிய ஒரு ஐநூறு மாணவர்களுடைய கல்வி வந்து நாசமாக போதா போகட்டும்ன்ற நான். அப்போ தான் இன்னொரு கல்வியில் வந்து இது இன்னொரு கல்லூரியிலையும் சரி, பள்ளி தனியார் பள்ளிகளையும் சரி இது போல் நடக்காதுமா. நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்ஆர்எம்லாம் போய் பாருங்கள், உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது. மீறி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் எப்படி போக முடியும்? போகவும் முடியாது. அந்த கல்லூரியில் படிக்கிறவங்க போகலாமே தவிர க படிக்கிறவங்களுடைய பெற்றோர் கூட போக முடியாது, பேரண்ட்ஸ் கூட போக முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு மர்மமான ஒரு ஏதோ ஒரு குகை மாரி தான் இருக்குது அது. அந்த கட்டிடம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மதில் சுவரெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறையை விட அதிகமான ஹைட்டு. அப்போது தனியார் பள்ளி கல்லூரிகளில் இப்படி வந்து ஒரு அட்ராசிட்டி உள்ளே என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனா உள்ள இருக்கிற ஸ்டாஃப்ஸ்க்கு, மேலதிகாரிகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்ல இந்த மாதிரியான போதை புழக்கம் இருக்கு அப்படின்ட்டு.
அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. இதுக்கு வந்து ஒரே வழி, ஒரு கல்லூரியை இழுத்து மூடணுன்ற நான். எஸ்ஆர்எம்மில் பிடிச்சாங்களா, எஸ்ஆர்எம் இழுத்து மூடு. இருக்கக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட கல்லூரி, தனியார் கல்லூரி மற்றும் தனியார் பள்ளிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகம் எப்படி இருக்கும்? கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அந்த மாணவர்கள் பயன்படுத்துனாங்கன்னு இந்த இருபது பேரை பிடிச்சி போட்டால் நீங்கள் இந்த போதையை ஒழிச்சிட முடியுமா?
ஆனா வெறும் ஐநூறு பேருக்காக லட்சக்கணக்கான மக்கள் மாணவர்கள் அங்க படிக்கிறாங்களா? அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுறது?
இழுத்து மூடுனா சொல்கிறீங்களே.
ஆ.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு கல்லூரியை நீங்கள் மூடுங்க, ஒரு மாணவர்களை அந்த அந்த கல்லூரியில் இழுத்து மூடிட்டு அந்த கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களை வேறு ஒரு கல்லூரியை சேர்த்து விடுங்க. அரசு என்ன மயிர்படுங்கிற வேலை இருக்குது உங்களுக்கு, போய் சேர்த்து விடுங்கன்ற நான். அதாவது ஒரு விஷயம் இருக்குமா, அது ஒட்டுமா ஒரு அது ஒரு விஷ ஜந்து. அந்த போதை என்பது ஒரு விஷ ஜந்து. அந்த விஷ ஜந்து செடியை வந்து நீங்கள் வந்து இலையோ கிளையோ எள்ளி போட்டீங்கன்னா இன்னும் விருட்சமாக தான் வளரும் அது, புரியுதுங்களா? அதை வேரோட வேரோட மண்ணோட பிடுங்கி எரிஞ்சிங்கன்னு சொன்னால் இனி வளர்ச்சியே இருக்காது. அப்போது வளர்ச்சியாக, அதாவது இது போன்ற ஒரு போதை கலாச்சாரத்தை ஒழிக்கிறது தமிழக அரசினுடைய திட்டமா, அல்லது இன்னும் ஊக்குவிக்கிறது தமிழக அரசு திட்டமா? இன்றைக்கி தனியார் பள்ளி கல்லூரிகள் யார்கிட்ட இருக்குது? நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். முக்கியமான பிள்ளைங்கக்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ, எம்பிக்கள், அமைச்சர்கள் இவங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகள் எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து இன்றைக்கி இப்படி ஒரு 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 ப இது நாள் வரையும் கல்லூரிகளில் இப்படி இருக்குன்றது அரசியல் புரசலாக இருந்தது. இன்றைக்கி காவல்துறை சோதனை நடத்தி அது உறுதிப்படுத்தப்பட்டது. அப்படின்போது இனி வந்து என்ன பண்ணணும் சொன்னால், காவல் அரசு வந்து துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும். அந்த வேரோட யார் அதுக்கு முக்கிய மூல காரணம், நிச்சயம் அவங்கள பிடிக்கணும், அவங்கள பிடிச்சி தண்டிக்கணும், அவங்கள சிறையில் தள்ளணும், கல்லூரியை மூடணும், கல்லூரி ஸ்தாபரை கைது பண்ணி உள்ளே போடணும். அப்போ இன்னொரு, ஏன்னா இவனுங்கெல்லாம் வந்து செல்வந்தர்கள், கைது பண்ணாவே சரி மற்றவங்கெல்லாம் பயந்து போடுவான், அசிங்கமாகிடும் சமூகத்தில். அப்படிங்கும்போது ஸ்பெஷல் நீ என்ன வேலை, நீ வந்து காசு வாங்கிட்டு தான் நீங்கள் கல்வியை கற்றுக் கொடுக்குறீங்க. நீங்கள் நீங்கள் இந்த கல்லூரி பள்ளி தனியார் பள்ளியிலலாம் போய் பாருங்கள், ஸ்கூல்லலாம் ஏதாவது அந்த பேரண்ட்ஸோ அல்லது பேரண்ட்ஸ் சார்பாக போனால் வெளியே நில்லு, வா போ, போலீஸ் ஸ்டேஷனை விட மோசமாக இந்த தனியார் பள்ளி கல்லூரிகளுடைய அந்த நிர்வாகிகள் நம்மளை மே இது பண்ணுவாங்க.
டேய் நீ யார்? நீ காசை வாங்கிட்டு கல்வி கற்றுக் கொடுக்குற, நீ ஒன்றும் ஃப்ரீயாக கற்றுக் கொடுக்கல. நெருங்க முடியாது, பார்க்க முடியாதுன்றான். ஏன்டா ஒரு கமிஷனரை போய் பார்க்கணுன்னாலும் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு கமிஷனரை பார்த்துட்டு வரோம் நம்ம. ஒரு கலெக்டரை பார்க்கணுன்னாலும் விசிட்டிங் கார்டு கொடுத்துட்டு கலெக்டரை பார்த்துட்டு வரோம். இவன் அதை விட கொம்பனுங்களா இவனுங்க. இந்த தனியார் பள்ளி கல்லூரிகளுடைய இந்த சீஃபுகளை பார்க்க முடியாதுமா நீங்கள்.
ஏன் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்டடாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்படி வந்து இந்த பிரச்சனைகள் வந்து வந்து அந்த மக்கள் வந்து எங்கே கேள்வி கேட்க போகிறாங்களோ, அந்த பெற்றோர்கள் பேரண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பத்து பேரை கூப்பிட்டு வந்து கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளால் பதில் சொல்ல முடியாது. அப்போ அதுக்காக என்ன பண்ணுறதுன்னா அது ஒரு பெரிய ஏதோ இரு அவரை பார்க்க முடியாது, அவரை பார்க்க முடியாது. எனக்கு ஒரு தடவை மண்டை காஞ்சி போச்சு. எனக்கு ஒரு ஒரு பிரச்சனை விஷயமா போகும்போது காக்க முடியாது, என்ன மயிராடா அவன் அப்படின்னு கேட்டேன். யார் நாம் வந்து ஒரு அமைச்சரை பார்க்கணுன்னாலும் சரி, ஒரு எம்எல்ஏ பார்க்கணும் சரி, ஒரு இது பார்க்கணுன்னாலும் சரி, யாரை வேணால் பார்க்குறோம். இவனுக்கு என்ன செல்வந்தர்கள் அவ்வளோதான். இதை தவிர இவனுங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை. நம்மளுடைய பிள்ளைகளை இவனுங்க வந்து இலவசமாக கல்வியை கற்றுக் கொடுக்குறது இல்லை. எதிர்பார்க்குறதோட அதிகமான காசை பெற்றுக்கிட்டு தான் கல்வியை கற்றுக் கொடுக்குறானுங்க. அப்படி இருக்கும்போது பேரண்ட்ஸுகளுக்கு டவுட் வரதான் செய்யும். தன்னுடைய பிள்ளைகளை எப்படி இருக்காங்க, என்ன இருக்காங்கன்னு போய் அந்த கல்லூரியில் போய் அந்த குறிப்பிட்ட அந்த ஆசிரியர்களை சந்தித்து பேச விருப்பம் தான் படுவாங்க. அப்போ அதெல்லாம் படாமல் தூரமாக வச்சு நீங்கள் மெயின்டைன்ஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அப்போ இதிலே எவ்வளோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு தானே அர்த்தம்.
புரியல. நான் இப்போ இதை ரெண்டு விஷயமா பார்க்குறேன் இந்த போதை புழக்கம் அப்படிங்கிறது. ஒன்று, மாணவர்கள்கிட்ட எஸ்ஆர்எம் மாதிரியான பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள், தனியார் கல்லூரிகளில் எலீட் மனநிலையில் இருக்கக்கூடியவங்க, இல்லை அப்பர் மிடில் கிளாஸில் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் இவ்வளோ பேர் அப்படின்ட்டு போகிறாங்க. கையில் காசு இருக்குது, ஈஸியாக செலவு பண்ணுறாங்க, போதைகளை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு பக்கம் படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போகிற பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் முடித்த பதினஞ்சு பதினாறு பதினேழு வயசு பசங்க இந்த பக்கம் வேலை செய்கிறன்ற பேரில் இவங்களும் கஞ்சா அடிக்கிறாங்க, ஊசி போட தெரியாமல் தவறாக ஊசி போட்டு உயிரிழந்து போகிறாங்க. இது ரெண்டுத்தையுமே எப்படி பார்க்கலாம்? ரெண்டுமே ஒரே வகையில் வருமா எப்படி?
இல்லை, ரெண்டுத்தையும் ஒரே வகையில் நம்ம பார்க்க முடியாது. இன்றைய ஜென்ரேஷன் அப்படி இருக்குது. இப்போ இது இந்த பேரெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்பா வந்து நல்ல டிகிரி ஹோல்டராக இருந்து, இல்லை அம்மாவும் நல்ல டிகிரி படித்து முடித்து ஒரு கல்வியில் சிறந்தவர்களாக இருந்தாலும், பிள்ளை வந்து அப்பா அம்மா முன்னாடி உட்காந்து டேய் வரும்போது பேப்பர் எடுத்துகிட்டு வந்துடுறான்னு சொன்னால் என்ன தெரியும்? ஏதோ பேப்பர் கேட்குறான்னு நினச்சிக்கோங்க. உண்மைங்களா இல்லையா? பேப்பர் என்ன ஸ்டாம்புன்னு அர்த்தமா? இவங்களா ஒரு நேம் வச்சுருக்காங்க.
ம்
வரும்போது ரெண்டு கூலிக்கு பிடிச்சிட்டு வான்னா முடிஞ்சிச்சு. அது என்னென்னா அது ஒரு பொட்டலம் மாதிரி இருக்குமா, அது வாயில் வச்சுக்குவாங்களாம். இது இன்றைய மாணவர்கள், அதாவது ஒரு காலம் இருந்தது, தப்பி தவறி வந்து ஒயின் அடிச்சிடுவாங்க, அதாவது மது அருந்திடுவாங்க. வீட்டுக்கு போனோன்னா அம்மாவோ அப்பாவோ யாரோ வாசம் இல்லை, குடும்பத்தில் இருக்கிற த அக்காவோ தங்கச்சி யாரோ வாசம் கண்டுபிடிச்சி அதை ஒப்பாரி வச்சு அழுது அப்படி இப்படின்னு அந்த புள்ள திருந்ததுக்கு உண்டான வாய்ப்புகள் முன்னாடி ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன ரக போதைகள் இருக்குது பார்த்தீங்களா?
இது வந்து வீட்டுக்குள்ளே போனால் ஹாய் டாட் ஹாய் மாமன்னா புள்ள சந்தோஷமாக இருக்குன்னு தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க என்ன ஒன்றுமே தெரியாது. பக்கத்தில் படுத்தாலும் வாசம் வந்தால் தானே தெரியும். இது இந்த போதையில் எதுவுமே வாசம் வராதுமா உங்களுக்கு. கஞ்சா அடித்தா கூட வாசம் வரும், கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து மது அருந்தினாலும் வாசம் வரும், கண்டுபிடிச்சிடலாம். இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த போதைகளில் வந்து எதுலையுமே வாசமே வராது. இப்போ நம்ம எப்படி இருக்கோம் அதேமாரி தான் இருக்கும் அது. அப்படி இருக்கும்போது குடும்பத்தாருக்கே தெரியாது. இது வளர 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 அவனுடைய கேர், அவனுடைய இது இருக்குது பார்த்தீங்களா, செயல்பாடுகள் வித்தியாசம் ஆக ஆக நம்ம சொன்னதுக்கு எதுவுமே கேட்காம எதிர்த்து பேசுறது, பெரியவங்கன்னு மரியாதை கொடுக்காம இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதான் ஏதோ இருக்கானேன்னு சொல்லி அதுக்கு பிறகு தான் இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பிள்ளையை கண்காணிப்பாங்க. அதுக்குள்ளே அவன் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் ஸ்டேஜுக்கு அடைஞ்சிருக்கான். இது ஏழை பணக்காரன்றது இல்லை, இது எல்லா தரப்புலையும் இருக்குது. பெண் மாணவிகள் மத்தியிலே இருக்குது. இப்போ எஸ்ஆர்எம்லேயே வந்து இதுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னாங்க, எஸ்ஆர்எம் காலேஜில் விபச்சாரம் கூட நடக்குது, போதை வஸ்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. அது எஸ்ஆர்எம் மட்டும் இல்லை, இது போன்ற பெரிய பெரிய கல்லூரிகளில் இது போலாம் சர்வசாதாரணம் நடக்குதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி காவல்துறை இறங்கி சோதனை பண்ணி இவ்வளோ தூரம் பிடிச்சதுக்கப்புறம் இன்னும் கூட வந்து தமிழக அரசு இந்த விஷயத்தில் வந்து அவர் பெரிய ஆளுன்றதுக்காக தயங்கி ஒதுங்கி இருக்குது. விசாரணை கூப்பிடு, கைது பண்ணு, இழுத்து மூடு, அங்கே படிக்கிற மாணவர்களை வேறு கல்லூரியில் சேருங்க. அப்போ இன்னொரு கல்லூரியுடைய ஸ்தாபகர் வந்து இப்படி வந்து இது போன்ற விஷயங்களுக்கு நீ எவ்வளோ காசு வாங்குற, வானளவுக்கு உயரமான கட்டிடங்களை கட்டி வச்சுருக்க கல் பள்ளி கல்லூரிகளில் அப்படின்னும்போது நீ இதுக்கு ஒரு பத்து நூறு பேரை போடு, அந்த மாணவர்களுடைய அந்த நடவடிக்கையை கண்காணி, இது போன்ற போதை வஸ்துக்கள் பயன்படுத்துகிறாங்களான்றது பாருங்கள். இதை விட உங்களுக்கு வேறு என்னங்க, உங்களை நம்பி தானே அனுப்புகிறாங்க.
இல்லை, குடிச்சிட்டு போதையை பயன்படுத்திட்டு ஒருத்தவங்க கிளாஸ் ரூமில் போய் உட்கார்ற அளவுக்கு இன்னைக்கு வராங்க அப்படின்னா டீச்சிங் ஸ்டாஃபே அதை கண்டுபிடிச்சு கேட்கலாமே, அவங்களுக்கே அந்த உரிமை இருக்குல்ல.
அதை தான் நான் சொல்கிறேன் நான். இப்போ ஒரு கஞ்சா அடித்தா வாசம் வந்துடும் தெரிஞ்சிடும், மது அருந்தோன்னா வாசம் வந்துடும் தெரிஞ்சிடும். இந்த போதைப் பொருட்களில் எதுவுமே வெளியே தெரியாது, நல்லா புரிஞ்சுக்கணும். டேப்லெட்டெல்லாம் போட்டோன்னா ஒன்றுமே தெரியாது. அந்த டேப்லெட்டெல்லாம் போட்டான்னா ஒன்றுமே தெரியாது. நம்ம பிள்ளைங்க செய்யறது நமக்கே தெரியாதுமா. அப்படி இருக்கும்போது அந்த டீ அவங்கள கண்காணிக்கணும். இது போன்ற விஷயங்களை கண்காணிச்சு, ஏன்னா இப்போ இன்றைக்கி நவீனமாக இந்த போதை வஸ்துக்களெல்லாம் வந்து புழக்கத்தில் இருக்குது. இது ஹாஸ்டலில், அதுவும் குறிப்பாக வந்து அங்கே தங்கி படிக்கக்கூடிய, இப்போது எஸ்ஆர்எம்மில் பார்த்தீங்கன்னா தமிழகத்து, அது சென்னை மாணவர்கள் மட்டும் அங்கே தங்கி படிக்கல, தமிழகத்தில் உள்ளவங்க மட்டும் படிக்கல, இந்தியாவில் உள்ளவங்க மட்டும் படிக்கல, டோட்டலாக உலகத்துலேருந்து பல நாடுகள்லேருந்து அங்கே வந்து தங்கி படிக்கிறாங்கன்னும் போது, அப்போ அந்தளவுக்கு நீங்கள் பணம் வாங்குறீங்கன்னும் போது நீங்கள் கண்காணிக்கிறத தவிர உங்களுக்கு வேறு என்ன பிடுங்குற வேலை இருக்குன்ற நாங்கள் அந்த கண்காணித்து இது போன்ற விஷயங்களை நீங்கள் வந்து சரிப்படுத்தாமல் நீங்கள் அந்த மாணவர்கள்கிட்ட காசை வாங்கி நீங்கள் என்னத்தை கல்வி கற்றுக் கொடுக்க முடியும்? அவன் வந்து அப்படியே உக்காந்துருப்பான். நீ என்ன தான் பாடம் கற்றுக் கொடுத்தாலும் அவனுக்கு என்ன மண்டையில் ஏறப்போகுது? அப்போ நீங்கள் வந்து மலை மேலே ஏற்றுறேன்னு சொல்லிவிட்டு ஒருத்தனை குழி தோண்டி அதில் புதைக்கிறதுக்கு சமமானதாச்சே. அப்போ நீங்கள்லாம் கல்வி தந்தையா இல்லை போதை போதை வந்து உருவாக்கக்கூடிய போதை தந்தைகளா? ஏற்கனவே நீங்கள்லாம் வந்து சாராய வியாபாரிகளாக இருந்தீங்க, நீ கல்வி தந்தையாக மாறி இருக்கீங்க. இன்றைக்காச்சும் கொஞ்சம் திருந்துங்கடா. திருந்தி அந்த மாணவர்களை நீங்கள் வாங்குகிற காசுக்காகச்சும் வந்து கல்வியை கற்றுக் கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு சொன்னால் இது என்ன? இது வந்து அந்த மாணவர்களை குற்றம் சொல்லி நான் த குற்றமே சொல்ல மாட்டேன். காவல்துறை அந்த மாணவர்கள் இருபது பேரை கைது பண்ணதே தப்புன்றேன் நான். வியாபாரியை கைது பண்ணாமல் குடித்தவனை
இல்லை, வியாபாரிகள்னு நம்ம சொல்கிறோம்ல, எங்கேருந்து கிடைக்குது? ஏன்னா நம்ம ரோட்வேயாக இருக்கட்டும், ஏர்வேஸ், ஃப்ளைட்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வராங்க, காவல்துறை அங்கே பிடிச்சிட்டாங்க, ஃப்ளைட்லேயே அங்கே வந்து சுங்க அதிகாரிகள் பிடிச்சிட்டாங்கன்றதை பார்க்குறோம். ரோட்லேயுமே நம்ம வந்து டோலில் மாட்டிக்கிட்டாங்கன்னு பார்க்குறோம். அந்த மாதிரி நிறைய வகையில் பிடிச்சிட்டு இருக்காங்க, அங்கங்கே நியூஸ் பார்க்குறோம். அதையும் மீறி எப்படி வருது உள்ள?
அதாவதுமா இப்போ எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த டேப்லெட் இருக்குது. இப்போ வந்து இந்த ஐப்ரோன்ற டேப்லெட்டு, அதுபோல் ஐப்ரோ மட்டும் இல்லை, அது மாதிரி நூற்றுக்கணக்கான டேப்லெட் நீங்கள் நெட்டில் போட்டு பார்த்தாவே தெரியும். இப்போ வந்து பெண்களுக்கு வந்து பிரசவ வலி ஏற்படுது இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒன்று ரெண்டு மாத்திரையை போட்டு கொடுத்துட்டா அவங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக அந்த உடல் வலி இல்லாமல் இருக்கும். ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறதோ அல்லது குழந்தையை பெற்றுக்கும் போது அந்த வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக போடுறது தான் டேப்லெட். அது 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 வந்து ஆஸ் பர் மெடிசன் தான் அது.
ஓகே
அப்போது ஒரு மெடிக்கல் கடையில், ஒரு மெடிக்கல் ஷாப்பில் போய் அந்த மாத்திரை வேணும்னு ஐப்ரோ அந்த கண் இமை போட்டிருக்கோம் அந்த மாத்திரை, அந்த மாத்திரை போய் நீங்கள் கேட்டிங்கன்னு சொன்னால் அவன் வந்து டாக்டருடைய இது கேட்பான்.
ஓகே.
அவன் கேட்டுட்டு அதை பார்த்துட்டு தான் நமக்கு அந்த மாத்திரையை அவன் வந்து கொடுக்கணும். அதான் முறை.
ஆமாம், டாக்டரோட ப்ரெஸ்கிரிப்ஷன்.
அது அதை கொடுத்துட்டு தான் மாத்திரையை கொடுக்கணும். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மெடிக்கல் ஷாப்பில் ஒரு பையன் வந்து ஒரு சின்ன பையன் இருபது மாத்திரை முப்பது மாத்திரை அட்டையை எடுத்து வாங்கிட்டு வரான். அப்படிங்கும்போது அவ இப்போ எப்படி கொடுக்குறாப்புல? ஏன்னு சொன்னால் அந்த ஒரு மாத்திரை அட்டை, பத்து மாத்திரை உள்ள ஒரு அட்டை வந்து ப்ரொசீஜராக விற்றா டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது ரூபா தான். அது இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா தான். ஆனால் அதை வந்து இப்படி போதைக்கு விற்றாங்கன்னா ஒரு அட்டை மூவாயிரரூபா, ஐயா நாலாயிரரூபா, ஐயாயிரரூபா கூட போகுது.
ஓகே.
புரியுங்களா? அந்த பத்து மாத்திரையை இந்த பசங்க என்ன பண்ணுறானுங்க, ஒவ்வொரு மாத்திரை பிடிக்குது, ஒரு அரை கிளாஸ் டீ பாலை குடிக்குது, மறுபடியும் ஒரு மாத்திரை போடுறது, ஒரு அரை கிளாஸ் பால் டீயை குடிக்குது. இப்படியே பத்து மாத்திரை ஒரு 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 மாணவன் போட்டுக்கிட்டான்னு வச்சுக்கலேன், அவன் கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது அவனுக்கு. அவனுக்கு எதுவுமே தெரியாது. அவன் கொலை பண்ணணும்னு நினச்சானா கொலை பண்ணிட்டு வருவான், அல்லது வேறு ஏதோ ஒரு க்ரைமில் இறங்கணும்னு நினச்சா அந்த க்ரைம் பண்ணிட்டு வருவான் அவன். இப்போ சமீபத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டக்டர், வயசான கண்டக்டர், சின்ன பசங்க அடிப்பாங்க மதுரையில், ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் வந்தது.
ஆமாம் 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 ஆமாம், வைரல் ஆச்சு.
இப்போ அதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இது வந்து காவல்துறை என்ன பண்ணுறாங்க, சம்மந்தப்பட்டவர்களை பிடிச்சோம், கைது பண்ணிட்டோம், அவங்க கஞ்சா அடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டான், கஞ்சான்னு சொல்லி முடிச்சிட்டான்.
ம்
நீங்கள் ஒன்று பண்ணுங்க, கஞ்சா அடித்தா இந்த மாதிரி வேலைகள் செய்ய மாட்டான், கிரைமில் இறங்க மாட்டான்.
ம் கஞ்சான்னு சொல்லாட்டியும் போதையில் இருந்தாங்க அப்படின்னு.
கஞ்சா அடித்தா க இல்லை இல்லை கஞ்சா வந்து இவன் கஞ்சான்னு வழக்கு முடிச்சிடுது.
ஓகே.
போலீஸுக்கு நல்லா தெரியும் இது கஞ்சா இல்லை மாத்திரைன்னு தெரியும்.
ம்
ஆனால் மாத்திரைன்னு சொன்னால் அடுத்தது என்ன ஆகும்னா, இந்த மாத்திரை எங்கே வாங்கினான்னு போய் காக்கணும் பார்க்கணும். அப்போ அந்த மாத்திரை மெடிக்கல் ஷாப்பை பார்க்கணும், மெடிக்கல் ஷாப்காரனை கைது பண்ணணும், மெடிக்கல் ஷாப்பை மூடணும்.
ம்
மெடிக்கல் ஷாப்புக்கு யார் விநியோகம் பண்ணுறான்? கார்பரேட்டுகள் விநியோகம் பண்ணுது. அப்போ எங்கே வரையும் போகுது பாருங்கள் இந்த லிங்க்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இது என்ன பண்ணுறான், கஞ்சாவோட முடிச்சிக்கிறான் அவன். ஏன்னா கஞ்சானும் போது யார் மேலே வேணால் வழக்கு போடலாம், எங்கே வேணால் பிடிக்கலாம் கஞ்சாவை, கஞ்சான்னு முடிக்கிறான். ஆனால் கஞ்சா இல்லை. ஒருத்தன் கஞ்சா அடித்தான்னு சொன்னால் அவன் ஒன்று எழுதுனா எழுதிட்டே இருப்பான், படித்தா படிச்சுட்டே இருப்பான், தூங்குனா தூங்கிட்டே இருப்பான், பேசினா பேசிகிட்டே இருப்பான். கஞ்சா அடி, ஏன்னா எனக்கு வந்து சிறையில் இருந்தேன், சிறையில் நிறைய கஞ்சா அடிகள் பார்த்துருக்கேன் நான். அவங்களுடைய கேரக்டர் அப்படி தான், வன்முறையில் இறங்க மாட்டான். சிறைத்துறையே என்ன பண்ணுவாங்க, ஒரு காலத்தில் ஒரு நேரங்களில் சில பல போராட்டங்கள், சோறு சரியில்லை குழம்பு சரியில்லைன்னு சொல்லி சிறையில் கைதிகள் போராட்டம் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மறைமுகமாக கஞ்சாவை விநியோகம் பண்ணிடுவாங்க. ஏன்னா கஞ்சா அடிச்சுட்டுனா போராட மாட்டான். அப்போது இந்த வன்முறையில், அதாவது தன்னுடைய தந்தை வயசு உள்ள, தன்னுடைய தாத்தா வயசு உள்ள ஒரு ஒரு கண்டக்டரை வந்து ஒரு சி சின்ன மாணவன் அவன் அடிக்கிற அளவுக்கு போதுன்னா அவன் அவனாக இருந்தால் அதை அடிக்கவே மாட்டான். அவனுக்கு தெரியும், உணர்வு இருக்கும் இல்லையா, சே அப்பா வயசு இருக்குது, தாத்தா வயசு இருக்குது, இல்லை அண்ணன் வயசு இருக்குன்னு பயந்து ஒதுங்கிடுவான். புரியுதுங்களா? அப்போ அவனுக்கு மீறி அந்த போதை அவனுக்குள்ளே ஊடுருவி இருக்கு பாருங்கள், அதுதான் அவனுக்கு மிருகமாக்குது. இப்போ இங்கே கூட கண்ணகி நகரில் கூட ஒரு எஸ்ஐயை அடிப்பாங்க ரெண்டு மூணு பசங்க சேர்ந்துக்கிட்டு. ஆனால் போலீஸ் அவனுக்கு கைது பிடிச்சாங்க, கையை உடைச்சாங்க, எல்லாமே பண்ணீங்க, கஞ்சா கேஸுன்னு போட்டு உள்ளே போட்டீங்க. ஆனால் கஞ்சா இல்லை, அது முழுக்க முழுக்க மாத்திரைகள் அது. ஏன்னா மாத்திரைன்னு சொல்லி காவல்துறை போச்சுன்னு சொன்னால் அதனுடைய லிங்க் பெருசாக போகுது. இது கார்ப்பரேட், இது போதை விற்பனை மாஃபியாக்களுடைய இது குழுமம். இது இது ஒரு லிங்க், ஒரு விதமான லிங்க்கு. இப்போ அதுலேருந்து உருவாக்கப்பட்டு தான் இப்போ இந்த பேப்பருன்றதெல்லாம் வந்து என்னென்னா ஸ்டாம்ப்பு நாக்கில் வச்சுட்டா ஒன்றுமே தெரியாது.
ம்.
உங்கள் கூட பேசிகிட்டு இருந்தாலுமே உங்களுக்கே தெரியாது இவன் இதை யூஸ் பண்ணுறான்னா தெரியாது. பட் ஒரு காலத்துக்கு தெரியும். அடித்து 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 அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு அது இல்லாத போது அவனுடைய பேச்சுக்கள் மாறுறது, ஒரு சைக்கோ மாரி ஆகுது. அப்போ வந்து அப்போ என்னடா இது, இவன் ஒரு மாதிரியாக இருக்கானே, நல்லா இருந்தானே, ஏன் இப்படி ஆனால், எது அண்ணா அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தான் அது தெரியும். அதுக்குள்ளே அவனுக்கு வந்து நரம்புகள்லாம் தளர்ச்சியாக ஒரு மாதிரியாக ஆகிட்டு இருப்பான் அவங்களுக்கு.